எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக்கு எண்ணெய் உற்பத்தி விற்பனை தொடர்ந்து இன்றைக்கி வந்து நீங்கள் மசாலா பொடி விலைப்பட்டியல் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. Snegithi Foods வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாசும் இல்லாமல் இயற்கையான சூழ்நிலையில் நம்ம வந்து உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் டு சத்தியமங்கலம் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. கோவில் மேடுங்க. இங்கே தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து நல்ல இயற்கையான சூழலில் நல்ல இயற்கையான உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து மசாலா பொடியோட விலைப்பட்டியலை பார்க்க போகிறோம். உயர்தரமான செக்கு எண்ணெய் தொடர்ந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷமாக உள்ளூர் வாடிக்கையாளருக்கு மசாலா பொடியை உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சிட்ருக்கோம். நல்ல தரமான மசாலா பொடியை இப்போ உள்ளூர் வாடிக்கையாளருக்கு அடுத்து தமிழ்நாடு முழுவதும் ஆன்லைனில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இயற்கையான எந்த ஒரு செயற்கையான நிறமோ இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸோ இல்லாமல் உற்பத்தி பண்ணது. அதோட விலைப்பட்டியல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் நாற்பது ரூபாய்ங்க. மிளகாய் பொடி மிளகாய் பொடி வந்து இப்போது ட்ரையரில் காஞ்சிட்ருக்கு, அரைக்கணும். இன்றைக்கி வந்து ஆள் லீவ் போட்டனால அரைக்கலைங்க. அது வந்து நீங்கள் அடுத்ததாக பார்க்கலாம். மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் நாற்பது ரூபாய்ங்க. சாம்பார் பொடி நூறு கிராம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. ரசப்பொடி நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. குழம்பு மிளகாய்த்தூள் நூறு கிராம் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க. இட்லி பொடி நூறு கிராம் முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க. பருப்பு பொடி நூறு கிராம் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க. பிரியாணி மசாலா நூறு கிராம் எண்பது ரூபாய்ங்க. கரம் மசாலா நூறு கிராம் எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க. சிக்கன் மசாலா நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. மட்டன் மசாலா நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. நெல்லிப்பொடி நூறு கிராம் ஐம்பது ரூபாய்ங்க. இப்போ வந்து இந்த மசாலா பொடியில் இப்போ நம்மக்கிட்ட தயார் நிலையில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மசாலா பொடி ஒவ்வொன்றும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தயாரான நிலையில் ரெடியாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒன்றாந்தேதியிலேருந்து உங்களுக்கு ரொட்டீனாக ரெகுலராக கிடைக்குங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமு குறிப்பிட்ட மாதிரி முதல் வாரத்தில் பத்தாந்தேதி இந்த மாதிரிலாம் இல்லைங்க. ஒரு வாட்டி நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அந்த பொருள் வந்து எங்ககிட்ட வந்து ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து எப்போ வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் இப்போது பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற மசாலா பொடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த கல் அரவை மிஷினில் தான் உற்பத்தி பண்ணிடுவோங்க. வாங்க போய் அந்த மிஷினை காட்டுறேங்க. நாங்கள் மசாலா பொடி அரைக்கிறதுக்கு இந்த கல்லறவை இயந்திரம் தான் பயன்படுத்துகிறோங்க. இது இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு கல், கீழே ஒரு கல் இருக்குங்க. நம்ம வந்து மசாலா வகைகள்லாம் மளிகை பொருட்கள்லாம் மேலே நம்ம கொட்டினோம்னா இதில் தான் அரவையாகி வரும். எதுக்காக இந்த ம மிஷினை வந்து பயன்படுத்துகிறோம்னா, இது வந்து நல்லா சூடு இல்லாமல் மசாலா வந்து நமக்கு உற்பத்தி பண்ணுற மிஷினுங்க. கிட்டத்தட்ட நம்ம பாட்டி காலத்தில் இடித்த மசாலா மாதிரி சூடு இல்லாமல் நல்லா சுவையாக இருக்குங்க. அந்த பொருளோட தன்மை மாறாமல் இருக்கும். இதை நீங்கள் நிறைய வீடியோவில் கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் எல்லாருமே இதை தான் சொல்லிகிட்ருக்கோம், நாங்களும் அதை தான் சொல்கிறோம். அந்த பொருள் வந்து தன்மை மாறாமல் நமக்கு அந்த சத்துக்கள்லாம் குறையாமல் கிடைக்கும். அதனால தான் இந்த மிஷினை யூஸ் பண்ணுறோங்க. ஏன்னா நாங்களும் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சின்ன மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த சின்ன மிஷின் யூஸ் பண்ணி தான் அரைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா சூடாகக்கூடாதுன்னு சொல்லி இந்த சின்ன மிஷின் பயன்படுத்திட்டு இருந்தோம். நல்லா நைஸ் கிடைக்கலன்னு சொல்லி நாங்கள் போய் வெளியே போய் ரைஸ் மில் அரைச்சோம்னா கையே வைக்க முடியாதுங்க. நல்லா அரைச்சி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆற வச்சு தான் கொண்டு வரணும். அந்த மாதிரி கப்ப கண்டிஷனில் இருந்துச்சுங்க. இப்போது நாங்கள் ஏற்கனவே நிறைய மசாலா உற்பத்தி பதிவுகள்லாம் போட்டிருக்கோம். அந்த ஒவ்வொரு மசாலா உற்பத்தி பதிவுலையும் நாங்கள் சொல்லியிருக்கோங்க, சூடு இல்லாமல் வருது, நல்லா இருக்குது. அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏன்னா ஒரு ஒரு எடுத்த உடனே நீங்கள் ஒரு கால் மணி நேரத்தில் பேக் பண்ணிடலாம். அந்த கண்டிஷனில் தான் மசாலா பொடி சூடு இல்லாமல் வருதுங்க. இதுக்கு தேவையான ரோஸ்ட்டுங்க, நம்ம மசாலா மளிகை பொருட்கள்லாம் வறுக்கிறதுக்கான ரோஸ்ட்டு நம்மகிட்ட இருக்குங்க. சத்து மாவு பண்ணுறது இந்த சின்ன மிஷினில் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்சர் மிஷினுங்க. மசாலா பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு மிக்சர் மிஷின் வச்சுருக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு ஒரு சின்ன லெவலில் ஒரு ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ கெப்பாசிட்டிக்கு பண்ணுற அளவுக்கு நம்மளோட யூனிட் இருக்குங்க. எண்ணெயை தொடர்ந்து மசாலா பொடி நல்ல தரமான முறையில் ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். லோக்கல் வாடிக்கையாளர்லாம் வந்து நல்லா சாட்டிஸ்ஃபை ஆகி திருப்தியாக இருக்கிறனால வெளியே கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் இன்றைக்கி பசங்க பெங்களூரு, மெட்ராஸ்னு எல்லா பக்கமும் இன்றைக்கி தமிழர்கள் எல்லா பகுதியிலையும் இருக்காங்க. அதனால் இங்கே இருக்கவங்க சொல்கிறனால அவங்க வெளியிருந்து கேட்கறனால நாங்கள் இப்போது தமிழ்நாடு முழுக்க இப்போது ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலியமாக நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிட்ருக்கோம், எஸ்டி கொரியர் மூலியமாங்க. இதை வந்து நாங்கள் நல்ல முறையில் வெயிலில் ட்ரை பண்ணி தான் இது பண்ண அரைக்கிறேங்க. வாங்க காட்டுறேன். மளிகை பொருட்கள் இல்லை எண்ணெய் சம்மந்தமான எந்த ஒரு உணவு உற்பத்தியாக இருந்தாலும் நாங்கள் வந்து தரமான முறையில் காய வைக்கிறதுக்கு எங்கிட்ட சோலார் ட்ரையர் இருக்குங்க. இது ஒரு ஆயிரம் சதுரடி ட்ரையருங்க. இது நாங்களே அமைச்சுக்கிட்டோம். இன்னும் நம்ம பெருசாக போக போக நமக்கு எல்லாம் இன்னும் பெருசாக தேவைப்படுங்க. ஏன்னா இப்போதைக்கு நம்ம நம்ம தேவைக்களவாக ஓரளவுக்கு நல்லாவே வசதியாக இருக்குங்க. எந்த ஒரு மசாலா பொருளோ இல்லை எண்ணெய் வித்துக்களோ நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறோன்னா நல்லா சூரியனில் உலர்த்தியில் உலர்த்திக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து உற்பத்திக்கு கொண்டு போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி நல்ல முறையில் நல்லா காய வச்சு அந்த பச்சை வாசமெல்லாம் போய்க்கப்புறம் நம்ம உற்பத்தி பண்ணும்போது தான் அந்த பொருளோட செல்ஃப் லைஃபும் தரமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காக நாங்கள் வந்து குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸ் இல்லை. நாங்கள் குவாலிட்டின்னு சொல்கிறதே நாங்கள் பண்ணுற ப்ராசஸ் தான். எந்த ஒரு பதிவு எங்கள் பதிவை நீங்கள் பார்த்தாலும் குவாலிட்டி ப்ராசஸ் தான் குவாலிட்டிங்க.
அதாவது என்னதான் ரா மெட்டீரியல் தரமாக இருந்தாலும் ப்ராசஸ் நல்லபடியாக இல்லைன்னா குவாலிட்டி எப்படி வருங்க? ஸோ ஃபைனலாக அந்த ப்ராசஸில் குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ப்ராசஸும் டைம் எடுத்தாலும் பரவாயில்லன்னு பார்த்து பார்த்து பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு பொருளை வாங்கிட்டு வரோம், காய வைக்கும் போது என்னென்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் வெயிட் லாஸ் வருங்க. ஒரு மிளகா இருக்குது, வாங்கிட்டு வரோம், அதை வாங்கிட்டு வந்தோம்னா காய வைக்கும் போது வெயிட் லாஸ் வருங்க. இந்த வாட்டி ஒரு ஒரு இருபது கிலோ மிளகா நாங்கள் கொண்டு வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா காம்பு பிக்கும் போது காம்பில் ஒரு மூணு மூணு கிலோ போச்சு, வெயிலில் ஒரு ரெண்டு கிலோ போச்சு, பதினா ஒரு இருபது கிலோ மிளகா வந்து பாஞ்சு கிலோ ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி வெயிட் லாஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம். அதனால் நீங்கள் நேரடியாக ஒரு பொருளை வாங்கும்போது என்ன ஆகும்னா, நேரடியாக நீங்கள் வந்து இந்த ஒவ்வொரு வெயிட்டும் நீங்கள் கணக்கு போட மாட்டீங்க. எவ்வளோ வெயிட் வாங்கணும், அது காம்பு கிள்ளிக்கப்புறம் எவ்வளோ வந்துச்சு, ஒரு மசாலா வெளியே போய் அரைச்சோம்னா அந்த வெயிட் லாஸ் எல்லாம் போக எவ்வளோ வந்துச்சு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். எங்களோட விலையை பாருங்கள், எங்களோட தரத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு முறையில் செய்கிறது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எங்களோட மசாலா வகைகளோ எண்ணெய் வகைகளோ உணவு வகைகளோ எல்லாமே இருக்குங்க. இப்போ ஒரு முக்கியமான தகவலுங்க. இப்போ நாங்களே மசாலா பொடி அரைக்கிறோன்னா நாங்கள் வந்து ஒரு பத்து கிலோ எடுத்தோம்னா அது எங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸாக வரும்போது ஒரு ஒம்பதரை கிலோ ஒம்பதே கால் கிலோ இந்த மாதிரி தான் வருதுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா அது வந்து ட்ரை பண்ணும்போது ஒரு எட்நூறு கிராம் ஆகும். நீங்கள் காய வச்சு வறுத்து அரைக்கிற கொண்டு போகும்போது ஒரு எழுநூறு கிராம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இதே நீங்கள் எங்ககிட்ட வந்து மசாலா பொடியாக வாங்கும்போது உங்களுக்கு கிலோ எக்ஸாக்டாக நூறு கிராம்னா நூறு கிராம், இரநூறு கிராம்னா இரநூறு கிராம், அரை கிலோனா அரை கிலோ, ஒரு கிலோனா ஒரு கிலோ, அந்த எடைக்கு நீங்கள் கொடுக்குற விலைக்குண்டான பொருள் வந்து உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைக்குங்க. அதே நீங்களே எடுத்து அரைக்கும் போது உங்களோட வேலை நேரம், உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள், உங்களுக்கு அதான் பிடிச்சிருக்குன்னா தாராளமாக பண்ணுங்கள். என்னென்னா ஒவ்வொருத்தரோட கைப்பக்குவம் ஒவ்வொருத்தரோட டேஸ்ட்டு மாறுபடும். ஸோ அவசரமாக இருக்குது, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை நகரத்தில் இருக்கிறோம் எங்களுக்கு இந்த மாதிரி வசதியெல்லாம் இல்லை, எங்களுக்கு வேலை பளு அது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் நீங்கள் தாராளமாக ஆர்டர் போடலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலாகவும் மிச்சமாகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வேலை நேரம், ஷார்ட்டேஜ், அதாவது மளிகை பொருளை வாங்கி காய வைக்கும்போது ஒரு வெயிட் லாஸ் வரும், அரைக்கும் போது ஒரு வெயிட் லாஸ் வரும். இது அரைக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியுங்க. அந்த வெயிட் லாஸ் இங்கே இருக்காது. வால்யூமாக வாங்கும்போது எங்களுக்கு மொத்த விலையில் கொஞ்சம் கம்மியாகும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பட்ஜெட், எக்கானமி, குவாலிட்டி எல்லாமே டாப் கிளாஸில் இருக்குங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டிங்க. Snegithi Foods நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி வந்து கொடுப்போமோ அந்த தரத்தில் தான் ஒவ்வொருத்தங்களும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நாங்கள் வந்து எங்கள் ஒவ்வொரு வாடிக்கையும் குடும்பமாக தான் நினைக்கிறோங்க. நாங்கள் எந்த ஒரு கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவோ கலரோ ஆட் பண்ணுறதில்ல. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். ஆரோக்கியங்கிறது இன்றைக்கி ஒரு நாள் இல்லை குறைஞ்ச நாள் நடக்கிற விஷயம் இல்லைங்க. ஆரோக்கியங்கிறது வருஷ கணக்கில் போக வேண்டிய விஷயங்க. அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கெமிக்கல் இல்லாத உணவுப் பொருளுங்க. இன்றைக்கி மசாலா பொடியில் என்ன மசாலா பொடி இல்லை எந்த ஒரு பேக்கடு உணவுப் பொருட்கள் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறாங்க செல்ஃப் லைஃப்காக. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் எங்களுக்கு ஆட் பண்ணுறதில்ல. எங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ் பற்றியும் தெரியாது. நாங்கள் ப்ரிசர்வேட்டிவ் தெரிஞ்சுக்கவும் விரும்பலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இந்த உணவு சம்மந்தமாக மசாலா பொடிக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரைனிங் போன போது அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயம் என்னென்னா, சோடியம் பென்சனைட் அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவை குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஆட் பண்ண சொல்கிறாங்க, ஒன் பர்சன்டேஜ் ஆட் பண்ண சொல்கிறாங்க. அதுவே வந்து அது அது வந்து நீங்கள் போய் கூகுளில் போய் சோடியம் பென்சனைட்டை பற்றி தேடி பாருங்கள். அந்த சோடியம் பென்சனைட் வந்து நம்ம வந்து நார்மலாக நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சாம்பார் வச்சா மதியமான சூடு பண்ணி வைப்பாங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும்ட்டு. அந்த சோடியம் பென்சனைட் என்ன பண்ணுன்னா, அது ரீ ரீஹீட் பண்ணும்போது அது வந்து இந்த கேன்சர் கண்டென்ட் மாறக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ப்ரிசர்வேட்டிவ் எச்சா போடும்போது என்ன ஆகும், ப்ரிசர்வேட்டிவ் எச்சா போடும்போது நமக்கு வந்து நோய்கள் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அளவளவாக தான் கொடுக்க போகிறோம். எந்த ஒரு கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவோ ஆட் பண்ண போகிறதில்ல. இன்னொன்று, இது வந்து எந்த கடையிலையும் கிடைக்காதுங்க. நேரடியாக நீங்கள் Snegithi Foods மட்டும்தான் வாங்க முடியும். இடையில எந்த டீலரும் கிடையாதுங்க. இது ஒரு முக்கியமான விஷயங்க. ஏன்னா டைரெக்டாக மேனுஃபேக்சர்லேருந்து டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்துடும், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். செல்ஃப் லைஃபும் நல்லா இருக்குங்க. நீங்கள் பத்திரமா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா செல்ஃப் லைஃபும் நல்லாயிருக்கும். இன்னொன்றுங்க, எதுக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறீங்க, அளவளவாக வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து இதில் வந்து காம்போ பேக் மாதிரி நீங்கள் மொத்தமாக வாங்கணும் மொத்தமாக கொடுக்கணுங்கிறதும் இல்லை. இப்போ நான் சொன்ன பொருளில் உங்களுக்கு என்ன வேணுமோ ஒரு நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஒரு தொள்ளாயிரம் கிராம் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அந்த தொள்ளாயிரம் கிராமுக்கு இன்க்ளூசிவ் கொரியர் செலவு தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வருதோ அந்த ப்ரைஸ் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு வேணுங்கிற பொருளை நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கி யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உணவுப் பொருளையும் மக்களுக்கு திணிக்கணும்னு நினைக்கிறதில்ல. ஒரு பேசிக்கான தேவைகள் என்னவோ அதை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க. ஸோ இப்போ நாங்கள் கொடுத்துருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் மக்களுக்கு ஹெல்த்தியாகவும் பேசிக்கான தேவையான விஷயங்கள் தான் கண்டிப்பாக இருக்குங்க. இன்னொரு வாட்டி மசாலா பொருட்களோட விலைப்பட்டியல் பார்த்துடலாங்க. மஞ்சத்தூள் நூறு கிராம் நாற்பது ரூபாய்ங்க. மிளகாய்த்தூள் நூறு கிராம் ஐம்பது ரூபாய்ங்க. மல்லித்தூள் நூறு கிராம் நாற்பது ரூபாய்ங்க. சாம்பார் பொடி நூறு கிராம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. ரசப்பொடி நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. குழம்பு மிளகாய்த்தூள் நூறு கிராம் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க. இட்லி பொடி நூறு கிராம் முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க. பருப்பு பொடி நூறு கிராம் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க. பிரியாணி மசாலா நூறு கிராம் எண்பது ரூபாய்ங்க. கரம் மசாலா நூறு கிராம் எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க. சிக்கன் மசாலா நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. மட்டன் மசாலா நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. சத்து மாவு இரநூத்தம்பது கிராம் நூறுரூவாய்ங்க. சுக்குமல்லி காப்பித்தூள் நூறு கிராம் ஐம்பது ரூபாய்ங்க. நெல்லிப்பொடி நூறு கிராம் ஐம்பது ரூபாய்ங்க. இதில் வந்து நான் சத்து மாவு, சுக்குமல்லி காப்பி, அப்புறம் மிளகாய் தூளுங்க. இது மட்டும் உங்களுக்கு காட்டல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு நாளாக கோவை மாவட்டம் கொஞ்சம் மழைங்க. எல்லாம் காய வச்சு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதை அரைச்ச உடனே உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் ரெடி ஆயிரு ரெடி ஆயிருங்க. இப்போதைக்கு இதுதான் விலைப்பட்டியலுங்க. உங்களுக்கு இதில் எந்த பொருள் வேணுமானாலும் ஒரு தொள்ளாயிரம் கிராமுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து கொரியரோடு நாங்கள் சொல்கிற விலைப்பட்டியலுங்க. கொரியர் காசு இதில் அடக்கம் தாங்க. கொரியரில் நாங்கள் ஃப்ரீன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா எல்லாமே உங்கள் உங்கள் பணத்தை தான் சார்ஜ் பண்ணி தான் அனுப்புகிறோம். இதில் கொரியர் காசு, பேக்கிங் செலவு எல்லாமே சேர்த்து தான் சொல்லியிருக்குதுங்க. இதுவே நீங்கள் ஹோல்சேலில் மொத்தமாக வாங்குறதுன்னா இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க.
நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி மசாலா பொடிங்க எல்லாமே. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நீங்கள் சமைச்சிங்கன்னா சமைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு அவங்க அவங்க வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, நல்லா இருக்குமா, அவங்க குழந்தைகளா அம்மா சாம்பார் பொடி நல்லா இருக்குது, ரசப்பொடி நல்லா இருக்குது, எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் எங்ககிட்டயே சொல்கிறாங்க, குழந்தைங்க நாலாவது படிக்கிற அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க சாம்பார் நல்லா இருக்குது, ஸ்கூலுக்கு போயிட்டு பேசிக்கிறாங்க, அவங்க கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸோட சாம்பார் நல்லா இருக்குது, உங்கள் அம்மா கேட்ரிங் வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி கேட்குறவங்களாம் நிறைய இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல தரமாக இருக்கும். சமைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல தரமான மசாலா பொடிங்க உற்பத்தி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எந்த ஒரு கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் இருக்குது. நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்கள். நல்லா ஆரோக்கியமாகவும் தரமானதாகவும் உடலுக்கு வந்து லாங் ரன்னுக்கு ஹெல்த்தியாக இருக்குங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் ஆரோக்கியமான உணவுப் பொருளை வாடிக்கையாளருக்கும் எல்லாருக்கும் நன்றிங்க. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மார்க்கெட்டுக்காக பண்ணணும்னு நினைக்கல. எங்களால் முடிஞ்ச எங்களுக்கு தெரிஞ்ச வாடிக்கையாளர், இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு வழியில் எங்களை தெரிஞ்சுக்கிறீங்கன்னா ஒரு நம்பிக்கையில் பொருளை வாங்கி சாப்பிட்டா மட்டுமே நாங்கள் சொல்கிற விஷயம் உண்மையாக பொய்யான்னு தெரியுங்க. நல்ல பொருள் இருக்கணும்னா வாடிக்கையாளராக நீங்கள் வந்து நல்ல பொருளை வாங்கினா மட்டும்தான் முடியுங்க. உற்பத்தியாளர் என்ன தான் நல்ல பொருளை உற்பத்தி பண்ணாலும் விளம்பரத்தை பார்த்து நம்ம டிவியை பார்த்து யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத பொருளை வாங்கினோம்னா கண்டிப்பாக ஒரு சிறு குறு உணவு உற்பத்தியாளர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கவே முடியாதுங்க. ஸோ வாடிக்கையாளர், நம்ம உள்ளூர் வாடிக்கையாளர், உள்ளூரில் இருக்கிற எங்களை மாதிரி இருக்க உற்பத்தியாளரை நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களோட அதிகபட்சம் விஷயங்கள் என்னென்னா பாருங்கள், ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் கஸ்டமர் எங்களால் முடியுதா, அவ்வளோதான் கெப்பாசிட்டிங்க. அதாவது நாங்கள் வந்து ஒரு பகிர்ந்துக்கிறோம், வாடிக்கையாளரை பகிர்ந்துக்கிறோம். வாடிக்கையாளர் நீங்களும் உற்பத்தியாளருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு தேவையான நல்ல உற்பத்தியாளர்கிட்ட நல்ல டேஸ்டான பொருளை வாங்கிக்கிறீங்க. இதில் வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டி தானே தவிர, ஆரோக்கியமான வாழ்க்கை தானே தவிர, இது வந்து ஒரு பயங்கரமான வளர்ச்சி, பயங்கரமான சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயம் இல்லைங்க. ஆரோக்கியமான பொருளை நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். நீங்கள் ஆரோக்கியமான பொருளை உங்கள் குடும்பத்துக்காக வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க. இவ்வளோதான் விஷயங்க. இதில் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியோ பணமோ ஒரு பெரிய லெவல் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுற கண்டிஷனில் இல்லைங்க. ஒரு ஐநூறு குடும்பம் ஆயிரம் குடும்பம் எங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் பதிவை பார்க்குறவங்க. இன்றைக்கி வந்து இந்த யூடியூப்போ இல்லை ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமோ இந்த சிறு குறு தொழிலுக்கு கடைசிக்கு இது வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து மக்கள்கிட்ட ஒரு நல்ல தரமான பொருளை கொண்டு போய் சேர்த்துறது ரொம்ப கஷ்டம் தாங்க இன்றைக்கி இருக்கிற காம்படிஷனான விஷயத்தில். அதே மாதிரி ஒரு வாடிக்கையாளர் ஒரு வாடிக்கையாளர் வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்காத எந்த பொருளும் சக்ஸஸ் ஆனது இல்லைங்க. அதனால் நல்ல பொருள் எங்கே கிடைச்சாலும் எந்த உற்பத்தியாளர் உற்பத்தி பண்ணி கொடுத்தாலும் ஆதரவு கொடுங்க. உள்ளூர் வாடிக்கையாளருக்கும் உற்பத்தியாளர் உள்ளூர் உற்பத்தியாளருக்கும் உள்ளூர் தொழில் தொழில் முனைவோருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஆரோக்கியமான பொருளை தான் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆரோக்கியமான பொருளுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. எந்த பொருள் வாங்கினாலும் ஆரோக்கியமாக இல்லை, தரமாக இல்லைன்னா நீங்கள் திருப்பி ரிட்டர்ன் பண்ணிவிட்டு பணத்தை வாங்கிக்கலாங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.